வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துலா ராசியினருக்கான மாத பலன் என்ன என்று பார்ப்போம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துலா ராசியினருக்கு ஜூன் மாத பலனாக சிலர் காதல் வயப்படக்கூடும். வாகன விபத்துகளும் நகை ஆடம்பர விலை உயர்ந்த பொன் நகை வைர நகைகள் திடீரென்று களவு போகி சிரமத்திற்குள்ளாவீர்கள். திடீர் பணக்கஷ்டம், குடும்பத்தில் பெண்களால் திடீர் அவச்சொல் போன்றவை ஏற்பட்டு சில சங்கடங்களுக்குள்ளாக நேரிடலாம். ஞாபக மறதியால் பணியில் சுணக்கம் ஏற்படும். மேலும் குடும்பத்திலும் வியாபாரத்திலும் நண்பர்களாலும் கேட்ட வண்ணம் பணங்கள் கிடைக்கப்பெற்று முதலீடுகள் செய்து லாபங்களை அதிகரிக்கும் வண்ணம் முதலீடுகளை பெருக்கி வியாபார மேன்மை காண்பீர்கள். சுலப கடன்கள் கேட்டபடி கேட்ட வண்ணம் வந்து சேரும். அதனால் கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், திருமணங்கள், நிச்சயதார்த்த சடங்குகள், பூமி வண்டி வாகன லாபங்கள், குழந்தைகள் உயர்கல்வி, கல்வி, மேலும் வாரிசுகள் உருவாகி சிலருக்கு நல்ல மகிழ்ச்சியை தரும். சிலர் தைரியமாக இந்த ஜூன் மாதத்தில் காரியங்களில் தைரியமாக செயலாற்றி அடியெடுத்து வைப்பதால் ஆதாயங்கள் பெறுவீர்கள். அரசு வகையில் லாபங்களும் அரசியல் சார்ந்த தொடர்புகளில் மேன்மையும் கிட்டி முன்னேற்றம் காண முடியும். நிலுவையில் இருந்த வழக்குகள் சாதகமாக முடிவுக்கு வரும். சிலருக்கு மருத்துவ செலவுகள், புதிய வகை கடன்கள் என ஏற்படக்கூடும். தாயார், மூத்த பெண்கள் அவர்களுடைய உடல் மனம் ஆரோக்கியத்திற்கு உதவுங்கள். குலதெய்வ வழிபாடு சென்று குடும்பத்துடன் சென்று வர மேன்மை கிட்டும். தடைப்பட்டு வந்த சுப காரியங்களில் நல்ல முன்னேற்றம் காண முடியும். பழைய கடன்கள், குழந்தைகளுடைய அனு அனுசரணையும் ஆதரவு, அவர்களுடைய அதிர்ஷ்டங்களினால் பணப்புழக்கம் ஏற்பட்டு பழைய கடன்களை பைசல் செய்வீர்கள். குடும்பத்துடன் உல்லாசமாக சிறு பிரயாணம் செய்யக்கூடும். மாணவர்கள் இந்த கல்வி ஆண்டில் நல்ல கல்வியையும் விருப்பமான கல்வியையும் விரும்பும்படியான கல்லூரிகளையும் தேர்ந்தெடுப்பதால் அவர்கள் வாழ்வில் சுபிட்சம் உண்டாகும், வாழ்க்கையில் ஒளி பிறக்கும்.
மாணவர்கள், முதியவர்கள் இரவு பிரயாணத்தையும் வண்டியில் சாகசம் செய்வதையும் தவிர்ப்பது நலம் சேர்க்கும். இரு சக்கர வாகனங்கள், மின் சாதன பொருட்கள், நெருப்பு சம்பந்தமான இடங்களில் சற்று ஜாக்கிரதையுடன் பொருட்களை கையாளுபவர்களாக இருப்பின் அதீத கவனத்துடன் செயலாற்றுவது சிறப்பு சேர்க்கும். பொருட்கள் களவு போவதற்கும் அநேக வாய்ப்புகள் தென்படுகிறது. மேலும் திடீர் என்று குடும்ப உறுப்பினர்களுக்கு உடல்நலக்குறைவு, மூத்தோர் உடல்நலம் ஆகியவற்றால் மருத்துவ செலவுகள் ஏற்படும். நெடுநாளாக நோய்வாய்ப்பட்டிருப்பவர்களுக்கு மரண கண்டம் கூட சம்பவிக்கலாம். காப்பீட்டு கடன் தொகைகள் சிலருக்கு கிடைப்பதால் கையில் பணப்புழக்கம் ஏற்படும். தந்தை ஆரோக்கியம், மருத்துவ ஆலோசனை, மருத்துவ உதவியால் நலம் பெற்று நல்ல புதிய தெம்புடன் உலா வருவார். சமூக, விவசாய, தர்ம காரியங்கள், சமூக சேவையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு அவர்களை அவர்களுடைய செயல்களை பாராட்டி நல்ல புதிய கௌரவ அந்தஸ்துக்கள் சமூகத்தில் கிட்டும். எதிர்பார்த்த வண்ணம் நல்ல செய்திகள், புதிய பதவிகள், கௌரவ பதவிகள் என வந்து சேரும். தொழிலாளர்களுக்கு நல்லபடியான அதிர்ஷ்ட கதவுகளும் வேலை வாய்ப்புகளும் புதிய ஆர்டர்களும் கிடைப்பதால் வேலையில் பிஸியாக இருப்பர். இந்த ஜூன் மாதத்தில் அவர்கள் சிறகடித்து பறப்பர். மூத்தோர்கள், மூத்த பெண்மணிகள் விசுவாசம், சகாயம், அன்பு, ஆதரவு கிட்டும். அவர்களிடம் கருத்து வேற்றுமை தவிர்ப்பது நலம். தர்க்கம் செய்ய வேண்டாம். லாபங்கள் ஈட்டுவதை நல்லபடியாக முறைப்படியாக வரிகளை செலுத்துபவர் என்றால் வரிகளை செலுத்தி அரசாங்க அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய தொகையெல்லாம் க உடனடியாக செலுத்தி பைசல் செய்வது நலம் சேர்க்கும். நண்பர்கள், மனைவி வழி வியாபார கூட்டாளிகளின் ஆலோசனை, புதிய முதலீடுகளுக்கு நல்ல ஆலோசனைகள் கிட்டும். பூமி, நிலம், வீடு, விவசாய எந்திரங்கள், தோட்டம், மனை, ரியல் எஸ்டேட் போன்றவற்றில் முதலீடு செய்து முன்னேற்றம் காண்பர்.